Audio Jungle. Audio Jungle.
சாப்பாடு போடாமல், வாவென்று அழைக்காமல், வண்டி வைக்காமல் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவனுக்கு கூட்டம் வருகிறது என்றால் அது தொல் திருமாவளவனுக்கு வருகிறது. எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அவர் தன்னுடைய தனித்துவத்தை இழப்பதில்லை. அந்த தனித்துவத்தை இழக்காத அவருடைய தனித்துவம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மகத்துவம் பெற்றிருக்கிறது என்பதற்கு இந்த பிறந்த நாள் விழா ஒரு சாட்சியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அற்புதமான ஏற்பாடு. நிறுத்தத்தில் வெற்றி பெற்றாள் ஆட்டனத்தி, நிதியளித்து வெற்றி பெற்றான் குமணவள்ளல், திருத்தத்தில் வெற்றி பெற்றான் ஒட்டக்கூத்தன், தீர்ப்பெழுதி வெற்றி பெற்றான் கரிகாலன், விருத்தத்தில் வெற்றி பெற்றான் கம்பன், வருத்தத்தில் வெற்றி பெற்றார் வள்ளலார், வாளேந்தி வெற்றி பெற்றான் சேரலாதன். தன்னுடைய பிறந்த நாள் மங்கலத்தை ஒரு சமூக நீதிக்கான நாளாக கொண்டாடி வெற்றி பெற்றார் எங்கள் தொல் திருமாவளவன் என்பது இன்றைக்கு அவர் சாதித்திருக்கிற சாதனை. பயிலுறும் அண்ணன் தம்பி, அக்கம் பக்கத்து உறவின் முறையார், குயில் போல் பேசிடும் மனையாள், அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை, சந்ததம் மறவ தந்தை, தயமிக உடையாள் அன்னை, அயலவர் ஆகும் வண்ணம் தமிழ் எங்கள் அறிவினில் உரைதல் கண்டீர். கைமேற் களிபடைத்து கருணை மழை பொழிந்து மைவார் குழற்கன்னி மனம்போர் கவிகுதித்து நெய் வாசகமாக நிறைந்த சபை மணக்கச் செய்வாயே, என்னை சீராட்டும் செந்தமிழே, ஒல்கா பெரும்புகளை உன்னால் யான் பெற்றுவர உனக்கு நல்ல மகன் வணக்கம். வசந்தம் வாசலுக்கு வருகின்ற ஆவணி திங்களில் எழுச்சி தமிழரின் பிறந்த நாள் விழாவில் எளியவன் எனது தலைமையில் ஒரு பட்டிமன்றத்தை நடத்துவதற்கு உத்தரவிட்டு என் அருகிலேயே உட்கார்ந்து பட்டிமன்றத்தை செவிமடுக்கின்ற எழுச்சி தமிழருக்கும் இந்த மகத்தான பிறந்த நாள் நிகழ்விற்கு முகம் தந்திருக்கின்ற விடிய விடிய வினைத்திட்பத்தோடு செயலாற்றியிருக்கின்ற வியர்வை பாசனம் செய்திருக்கிற கண்ணுறக்கமில்லாமல் கடமையாற்றியிருக்கின்ற சிறுத்தைகளுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முறைக்கு பலமுறை எளியவன் என்னை அலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்கிருந்து வருகிறாய், எப்போது வருகிறாய் என்று அலைபேசியில் கேட்டு கேட்டு என் பயணத்தை விரைவுபடுத்தி உறுதி செய்திருக்கின்ற எழுச்சி தலைவரின் பிறந்த நாள் மங்கலத்திற்கு வித்தாக விழுந்திருக்கின்ற துணை செயலாளர் வன்னி அரசுக்கு எப்படி நன்றி சொல்வதென்று தெரியவில்லை. பல பட்டிமன்றங்களில் கல்லூரி மாணவனாக இருந்த காலத்திலிருந்து வெட்டி பேசியிருக்கிறேன், ஒட்டி பேசியிருக்கிறேன், நடுவராகவும் இருந்து கடமையாற்றியிருக்கிறேன். இதுவரைக்கும் நான் கொடுத்த தேதியில் பட்டிமன்றத்தை நடத்துவார்கள். சிறுத்தைகள் அடுத்த தேதியில் நடத்துகிறார்கள். நான் கவியரங்கம் முடிந்ததற்கு பின்தான் அரங்கத்திற்குள்ளே வந்தேன். எனக்கு நீண்ட நாளாக என்னில் துரித்தி கொண்டிருக்கிற ஒரு கவலை, மேடை தமிழின் மேன்மையும் கோன்மையும் சீர்கெட்டு போய்விட்டது, இதை எப்படியாவது சீரமைத்து தீர வேண்டும் என்று நான் கவலைப்பட்டேன். அந்த கவலையை இன்றைக்கு சிறுத்தைகளின் தலைவர் போக்கி தந்திருக்கிறார். நடுநிசையில் நீலவானத்தில் நிலவு சிரிக்கிற வேளையில், நட்சத்திரங்கள் கண் சிமிட்டும் வேளையிலும் தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்ச்சி நடத்தி காட்ட முடியும் என்றால் அது சிறுத்தைகளால் மட்டுமே சாத்தியம் என்பது இங்கே நிரூபணமாயிருக்கிறது. எழுச்சி தமிழருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவர் ஆவணி திங்களில் பிறந்திருக்கிறார். ஆவணி திங்களுக்கு பல்வேறு மகிமைகள் உண்டு.
ஆவணி திங்களில் கோகுலாஷ்டமி கொண்டாடுவார்கள். ஆவணி திங்களில் விநாயக சதுர்த்தி கொண்டாடுவார்கள். ஆவணி திங்களில் ஹயக்ரீவர் ஜெயந்தி கொண்டாடுவார்கள். ஆவணி திங்களில் எங்கள் ஊரில் மலையாள மண்ணில் மாவலி சக்கரவர்த்தி மக்களை சந்திப்பதற்கு வீடுதோறும் வருவார் என்று அதை ஓணமாக கொண்டாடுவார்கள். மாவலி சக்கரவர்த்தியை மக்களை தேடி வருவது ஓணம். ஆனால் மக்கள் எங்கள் மாவலி சக்கரவர்த்தி திருமாவளவனை தேடி வருவது இதுவும் ஒரு ஓணம்தான். நீங்களெல்லாம் குற்றால குதூகலத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் உடல் இயக்குகிற நல்லுயிராக அவர் இருக்கிறார். திருமாவளவன் கடலை கண்டு பலர் கலங்கி ஓடிய காலத்தில் கடலில் கலம் செலுத்திய கரிகால் பெருவளவனுடைய திருப்பெயரை அவர் பெற்றிருக்கின்றார். அவருக்கு நினைவிருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு தேசாந்திரியாக சுற்றி கொண்டிருக்கிற ஒரு நாடோடி. நான் அடையாறு சர்தார்பேட்டை பட்டேல் சாலையில் அப்பா அருணாசலம் நடத்திய மாணவர் நகரகத்தில் அப்பா அருணாசலத்தை அவர் சந்தித்துவிட்டு மாடியிலிருந்து கீழே இறங்கி வருகிறார். நான் மேலே ஏறுகிறேன். ரெண்டு பேர் கடந்து போகிற அளவுக்கு அகலமானதல்ல அந்த ஏணிப்படி இருக்கிற இடம். அன்றைக்கு அவரை பார்த்து நான் வணங்கினேன். நான் மேலே ஏறுவதற்கு அப்போதே இடம் ஒதுக்கி தந்தவர் தொல் திருமாவளவன். அவர் மறந்திருக்கலாம், நான் மறக்கவில்லை. அப்போது நான் சொன்னேன், அப்பொழுது அமைப்பவர் தொடங்கவில்லை. சொன்னேன், தலித்து மக்களின் தலைவர்கள் என்று சொல்லிக்கொண்டு சில பேர் அந்த மக்களினுடைய கண்ணீரையும் இரத்தத்தையும் காவு கேட்கிறார்கள். நீங்கள் ஒரு நாள் தலைவராக வேண்டும், அந்த மக்களுக்கு உங்கள் கண்ணீரையும் இரத்தத்தையும் தர வேண்டும் என்று நான் அன்றைக்கு அவரிடத்தில் கேட்டேன். அவர் தலைவர் ஆக வேண்டும் என்று அன்றைக்கு நான் சொன்னது இன்றைக்கு பலித்திருப்பதை பார்க்கிற பொழுது நானே அருள்வாக்கு சொல்லுவதற்கு ஒரு ஆசிரமம் தொடங்கி விடலாமா என்று சொல்லுகிற அளவுக்கு அது பலிதமாயிருக்கிறது. தொல் திருமாவளவன் ஒரு அடக்க முடியாத கடல் அலையின் பெருமுழக்கம்.
தொல் திருமாவளவன் விளக்க முடியாத விரிவானம். தொல் திருமாவளவன் விடுகதையாகிவிட்ட தமிழர்களின் கேள்விக்கு கிடைத்திருக்கிற விடை. தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சிக்கு அது ஒரு சாதி சிமிழுக்குள் அடைபட்டிருக்கிறது என்கிற அந்த நியதியை நிர்மூலமாக்கி இங்கே ஒரு ஆளூர் சானவாசும் பாலாஜியும் வெற்றி பெற முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிற வெற்றி திருமகன். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் மங்கலம். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவதற்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று எளியவன் எனது தலைமையில் ஒரு பட்டிமன்றத்தை இங்கே அரங்கேற்றியிருக்கிறார்கள். அற்புதமான நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியாது என்கிற அளவுக்குத்தான் தமிழ்நாட்டில் நிலைமை. நான் கேட்டேன், இவ்வளவு பேர் திரண்டிருக்கிறார்களே, இரவு உணவு ஏதாவது கொடுப்பார்களா என்று கேட்டேன். அப்படி கேட்டதற்கு காரணம், கொடுப்பார்கள் என்றால் அந்த வரிசையில் நானும் வந்து நிற்கலாம் என்று நினைத்தேன். அப்படி ஒரு ஏற்பாடு இல்லை என்று சொன்னார்கள். இன்றைக்கு சாப்பாடு போடாமல், வாவென்று அழைக்காமல், வண்டி வைக்காமல் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவனுக்கு கூட்டம் வருகிறது என்றால் அது தொல் திருமாவளவனுக்கு வருகிறது. இதிலே நான் வியப்பில் விழிவிரித்து விட்டேன். என்னுடைய களைத்து போன பயணத்தில் பல காட்சிகள் என் கண்முன்னாலும் நெஞ்சிலும் திரும்ப திரும்ப அலை அலையாக வந்தது. தொல் திருமாவளவன் அவர் ஆற்றிய பணி, அவர் ஆற்றுகிற பணி, அவர் ஆற்ற இருக்கிற பணிகளை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியல் பார்வையாளனாக பார்த்தவரை இடை போட்டிருக்கிறார்கள். அதிலே எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அவர் தன்னுடைய தனித்துவத்தை இழப்பதில்லை. அந்த தனித்துவத்தை இழக்காத அவருடைய தனித்துவம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மகத்துவம் பெற்றிருக்கிறது என்பதற்கு இந்த பிறந்த நாள் விழா ஒரு சாட்சியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அற்புதமான ஏற்பாடு.
நிறுத்தத்தில் வெற்றி பெற்றாள் ஆட்டனத்தி. நிதியளித்து வெற்றி பெற்றான் குமணவள்ளல். திருத்தத்தில் வெற்றி பெற்றான் ஒட்டக்கூத்தன். தீர்ப்பெழுதி வெற்றி பெற்றான் கரிகாலன். விருத்தத்தில் வெற்றி பெற்றான் கம்பன். வருத்தத்தில் வெற்றி பெற்றார் வள்ளலார். வாளேந்தி வெற்றி பெற்றான் சேரலாதன். தன்னுடைய பிறந்த நாள் மங்கலத்தை ஒரு சமூக நீதிக்கான நாளாக கொண்டாடி வெற்றி பெற்றார் எங்கள் தொல் திருமாவளவன் என்பது இன்றைக்கு அவர் சாதித்திருக்கிற சாதனை. அவருக்கு நான் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகிறேன். இப்படி ஒரு தலைவனை தமிழ்நாடு இன்றைக்கு அரிதாக பார்க்கிறது. ஒரு ஆசாபாசம் இல்லாமல் இருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒப்பனை செய்யாத ஒரே தலைவர் அவர் மட்டும்தான். பருவ சுகங்களுக்கு அவர் இன்னும் பலியாகவில்லை. அதை தாண்டி ஒரு உறங்காமல் அவர் உழைக்கிறார். ஒரு தலைவனுக்கு என்ன தகுதி வேண்டும் என்று வான்புகழ் வள்ளுவனிடத்தில் கேட்டேன். அவன் சொன்னான், துணி உடைமை, தூங்காமை, கல்வி, இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கென்று வள்ளுவன் சொன்னான். அவருடைய துணிச்சலுக்கு முன்னால் இமயம் கூட சிரித்து போய்விடும். அன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நிறம் மாறுகிற பச்சோந்தியைப் போல ஒரு சினிமா நட்சத்திரம் என்கிற தகுதியை பெற்றிருக்கிற ஒரு பெருமாட்டி அன்றைக்கு ஒரு செய்தி சொன்னதை திரும்ப பெற வேண்டும் என்று திருமாவர்கள் வலியுறுத்த, அதை களத்திலே சந்திப்போம் என்று அந்த அம்மையார் போராடுவதற்கு தெருவுக்கு வந்த பொழுது அவரை நேரில் எதிர்கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு திருமா சொன்னதில் அவர் அன்றைக்கு ஓடியவர் இன்னும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு குரல் வருகிறது. ஐயா ஆசிரிய பெருமான் சொன்னார், அவரை அரவணைத்து அழித்து விடலாமா என்று சில பேர் பார்க்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், பட்டியலின மக்கள் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்று திருமா ஒரு கருத்து சொன்னார்.
அதிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. ஆனால் அந்த கருத்திற்கு அவரை எதிர்த்து மல்லு கட்டுகிற ஒரு கும்பலின் தலைவர் சொல்லுகிறார், எங்களை ஆதரியுங்கள், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குகிறோம் என்று. அட்டைகளிடத்தில் இரத்த தானம் கேட்பதற்கு தொல் திருமாவளவன் தயார் இல்லை. பட்டியலினத்தை சார்ந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்று திருமா சொன்னார். நாஞ்சில் சம்பத்ததில் மாறுபடுகிறேன். நான் இன்றைக்கு கவிஞர் நந்தலாலாவிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது சொன்னேன், அண்ணா வெள்ளை மாளிகையில் என்றொரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் அமெரிக்காவில் நிறவரி கொடுமை தாண்டவமாடுகிற நாடு. அந்த நாடு ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக கருப்பு மக்கள், நீக்ரோ மக்கள் உரிமைக்காக போராடுகிறார்கள். ஒரு மண்குடிசையில் பிறந்தவன் ஒரு குப்பை கூளங்களில் சிதறி கிடக்கிற பழைய காகிதங்களை பொறுக்கி அதை பழைய பேப்பர் வாங்குகிற கடையில் விற்று அதில் கிடைக்கிற காசை வைத்து கால் வயிற்றை நிரப்புகிறவன் அந்த சிறுவன். ஒரு நாள் பழைய காகிதத்தை பொறுக்கி கடையில் விற்றுவிட்டு மாலை வருகிற ஒரு செய்தித்தாளை வாங்கி படிக்கிற பொழுது ஒரு கண்ணீர் சிந்தியபடி ஒரு நீக்ரோ வீதியில் அழுது கொண்டு போகிறான். அந்த படத்தை பார்த்துவிட்டு அதிலே கீழே செய்தியை படித்ததற்கு பிறகு ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோவை நிறத்திமிர் பிடித்த வெள்ளைக்காரன் எட்டி உதைத்தான். அந்த நீக்ரோ கீழே விழுந்தான். விழுந்ததுடன் அவன் எழுந்து நின்று கொண்டு வெள்ளைக்காரனிடத்தில் கேட்டான், என்னை நீ ஏன் உதைத்தாய் என்று கேட்டான். அப்பொழுது அவன் சொன்னான், நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்பொழுது அந்த நீக்ரோ நெஞ்சுடைந்து போனான். அவன் உதைத்தது அவனுக்கு வலிக்கவில்லை, அவன் உரைத்தது அவனுக்கு வலித்தது. அவன் நீதிமன்றத்தின் கதவை தட்டினான். என்னை ஒரு வெள்ளை நிறத்திமிர் பிடித்தவன் எட்டி உதைத்தான், நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்றவன் சொன்னான். அவன் உதைத்தது வலிக்கவில்லை, மயிலாடு, அவன் உரைத்தது வலிக்கிறது, எனக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டான்.
அவனுடைய மனுவை அந்த நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதற்கு பிறகு போடப்பட்ட தாக்கல் செய்த மனுக்களை அந்த நீதிமன்றம் சூட்டோடு சூடாக விசாரித்து தீர்ப்பு வழங்க, இந்த நீக்ரோ, இந்த கருப்பு நிறத்தவனுக்கு, இந்த நிராகரிக்கப்பட்டவனுடைய மனுவை நீதியரசர் கண்டுகொள்ளவில்லை. அவன் நீதிமன்றத்தில் வந்து நின்று கேட்டான், எல்லோருடைய மனுவையும் விசாரித்தீர்கள், என்னுடைய மனுவை ஏன் விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்ட பொழுது அந்த நீதியரசர் சொன்னார், இங்கே மனிதர்களின் மனுக்கள் மட்டும்தான் விசாரிக்கப்படும். அப்பொழுது அவன் இன்னும் உடைந்து விட்டான், அழுது கொண்டே போகிறான். இந்த செய்தியை பத்திரிகையில் படித்தார் அந்த பேப்பர் பொறுக்கி வாழ்க்கை நடத்துகிற அந்த மண்குடிசையில் பிறந்தவன். அதை பார்த்து விட்டு அவன் சொன்னான், ஓ கடவுளே, oh my God, if I got a chance, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவேன் என்று சபதமிட்டு அமெரிக்காவில் 17 முறை களம் கண்டு காயம்பட்டு கீழே விழுந்து 18வது முறை வென்று அமெரிக்க திருவிடத்தில் வெள்ளை மாளிகையில் போய் உட்கார்ந்தான் ஆபிரகாம் லிங்கன். நான் நண்பர் திருமாவளவனை ஆபிரகாம் லிங்கனாகத்தான் பார்க்கிறேன். என் பெருமைக்குரியவர்களே, அந்த வெள்ளைக்காரர்கள் மட்டும் உட்காருகின்ற அந்த வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறம் உள்ளவன் உட்கார்ந்திருப்பதாக அறிஞர் அண்ணா தன்னுடைய மேதாவிலாசத்தில் அந்த வெள்ளை மாளிகை புத்தகத்தில் எழுதியிருப்பார். நண்பர் திருமாவுக்கு சொல்லுகிறேன், வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறமுள்ளவன் அதிபராக வர முடியும் என்று கற்பனை செய்து அண்ணா எழுதினார். காலம் தோலுரிக்க தோலுரிக்க பாரக் ஹுசைன் ஒபாமா அந்த ஆசனத்தில் வந்து உட்கார்ந்தான். பாரத் ஒபாமாவுக்கு அந்த ஆசனம் கிடைக்கும் என்றால் உங்களுக்கும் அது கிடைக்கும். தமிழ் படித்த நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறார். இது அரசியல், இதெல்லாம் நடக்கும். அரசியல் சம்பவங்களின் விளையாட்டு. விளையாட்டில் அவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறார். தனித்துவத்தை இழக்கல, தன்மானத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. அதை தாண்டி அவருடைய கட்சியில் இருக்கிறவெல்லாம் மிட்டா மிராஸ் இல்லை.
அவருடைய கட்சியில் இருப்பவர்களெல்லாம் நில திமிங்கலங்கள் இல்லை. அவருடைய கட்சியில் இருப்பவர்களெல்லாம் பண்ணை பிரபுக்கள் இல்லை. அவருடைய கட்சியில் இருப்பவர்களெல்லாம் தோப்புகளும் துறவுகளும் வைத்திருப்பவர்கள் இல்லை. அன்றாடம் காட்சிகள், உழைத்தால் தான் உண்ண முடியும் என்ற நிலையில் இருக்கிற விளிம்பு நிலை மக்கள். அந்த மக்களை அவர் நேசிக்கிறார். அந்த மக்கள் இவரை நேசிக்கிறார்கள். இல்லைன்னா இரவு 12 மணிக்கு பிறகு இப்படி ஒரு கூட்டம் உட்காருமா? உட்காராது.